உன் துக்கத்தை எல்லாம் நான் சுமந்திருக்கிறேனே, உன் கவலையை சுமந்திருக்கிறேனே, எதனால? உனக்கு அற்புதம் செய்து உன்னை சந்தோஷப்படுத்தணும் என்பதற்கு சிலுவையில எல்லா கவலையும் நான் சுமந்துட்டேன். நீ பட வேண்டிய பாடு, நிந்த, அவமானம், அடிகள் எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கொண்டுட்டேன். நீ கவலைப்படாத, நான் உனக்கு அற்புதம் செய்வேன் என்று இயேசு உங்களுக்கு சொல்லுகிறார். அவருடைய கையில நீங்க கவலையை ஒப்பு கொடுத்துட்டா, அவர் மேல வச்சிட்டீங்கன்னா அவர் அற்புதம் செய்வார். நம்ம என்ன தப்புன்றோம் தெரியுமா? போய் ஒரு மணி நேரம் அழுவோம். ஆண்டவருடைய பாத்துல எல்லா கவலையும் வச்சிடற, ஆண்டவரே இனிமே அவ்வளவுதான், நீங்க தான் எனக்கு எல்லாமேன்னு வச்சிருவோம். ஜெபம் முடிச்சு திரும்பி வரும்போது அவ்வளத்தை எடுத்து திரும்பி உள்ளத்துல வச்சுக்கிடுவோம். அவ்வளவுதான், மறுபடியும் கவலை. ஆண்டவர் சொல்றாரு, நீ திரும்பி எடுக்கக்கூடாது, என் கிட்ட போட்டுரு, உன் கவலை என் மேல போட்டுரு, அப்புறம் திருப்பி எடுக்கக்கூடாது, நீ சந்தோஷமா போ. அன்னாள் என்ற ஒரு மகள், குழந்தை இல்ல, குறைவு, நிந்தை,